ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி ஒன்று ஒன்று. என் மீட்பராகிய இயேசுவை உம்மை போற்றி புகழ்ந்து பாடி உமக்கு மகிமைப்படுத்துவதற்கு இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை நீர் பார்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு இந்த அருமையான காலை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஒன்று கூட்டி உம் பாதத்தில் உன் சன்னிதானத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு செய்த நன்மைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளிலே நாங்கள் உம்முடைய மகிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் உன் சன்னிதானத்தில் இருக்கின்றோம் இயேசுவே. நீர் எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே, உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்து அவருடைய மகிமை நாங்கள் போற்றி புகழ்ந்து பாடுவதற்கும் உமோடு நாங்கள் ஆண்டவரை ஒன்றிணைத்திருப்பதற்கு நீர் எங்களை வள வரவழைத்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு புதிய வாய்ப்புகளை நீர் வைத்திருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே ஒரு பரிசுத்தமான ஒரு ஆசீர்வாதமான நாளுக்காக நாங்கள் ஆண்டவரை காத்து கொண்டிருக்கின்றோம். நீர் எங்களை வழி நடத்துவீர், நீர் எங்களை கரம் பிடித்து எல்லா காரியங்களையும் கற்றுக் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு இந்த புதிய நாளிலே நாங்கள் அடியெடுத்து வைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் வழி நடத்தி அருளும். உமக்கு புறம்பாக நாங்கள் எதையும் ஆண்டவரை செய்யாமல் இருப்பதற்கு உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஒவ்வொரு காரியத்துக்கும் முன்பாக நாங்கள் எதையும் சிந்தித்து செயல்திறனோடும் ஆண்டவரே ஒரு ஞானத்தோடு நாங்கள் செயல்படுவதற்கு உம்முடைய அன்பையும் உம்முடைய ஆற்றலையும் உம்முடைய சக்தியையும் எங்களுக்கு தாரும் தந்தையே. அப்படியாக கர்த்தாவே, இன்றைய நாளில் பள்ளி செல்லும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா தந்தையே. அவர்கள் எப்போதும் பெரியவருக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படிந்து நல்ல ஒரு பிள்ளைகளாகவும் சமுதாயத்திற்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். ஒவ்வொரு நாளுக்குரிய ஆண்டவரே ஒவ்வொரு பாடத்திட்டங்களையும் சரியாக அவர்கள் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு அவர்கள் ஆண்டவரே இப்போது இருந்தே அடித்தளம் எடுத்தரலும் ஆண்டவரே. அவர்களை பாதுகாத்தரலும். எல்லா தேவைகளுக்கும் நீரே கூடவே நின்று அவர்களை ஆசீர்வாதமாக ஆண்டவரை மாற்றி அருளும் தந்தையே. அப்படியாக இயேசுவே, கல்லூரி பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலே இயேசுவே எத்தனையோ ஆண்டவரே உமக்கு விரோதமாக சாத்தானின் ஆண்டவரே செயலுக்கு ஆண்டவர்கள் அடிமையாகி போதை பொருளுக்கு அடிமையாகி பல விதங்களில் சீரழித்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை ஆண்டவரே நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளை இயேசுவே விடுதலை பெற்று உண்மையாக கடவுளின் அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். அவர்களுக்கு உம்முடைய வார்த்தையை கொண்டு அவர்களை இதயங்களில் ஆண்டவரே நீரே பதித்தருளும். அப்படியாக தந்தையே அவர்கள் முழுமையான ஆண்டவரே பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆண்டவரே உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். ஆண்டவரே அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழும்படியாக நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் புத்தி கூர்மையும் கொடுத்தருளும் அப்பா. அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் நீரே கூடவே இருந்து அவர்களுக்கு எல்லா விதத்திலும் கற்றுக் கொடும் பாதுகாத்தருளும். அன்பு ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளாலும் மற்றும் பல விதங்களில் ஆண்டவரை அவதிப்படுகின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு ஆண்டவரே ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையை கொடுத்து எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் வாழுவதற்கு தேவையான ஆற்றலை அவர்களுக்கு கொடுத்தருளும். இறை நம்பிக்கை அவர்கள் ஆண்டவரே நீரே அவர்களுக்கு உறுதியாக இருக்கும்படியாக செய்தருளும். இவரை வேதத்தை படித்து அவர்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொண்டு அவர்கள் ஆண்டவரே வலுப்படு வலுப்பெறும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே எப்போதும் ஆண்டவரே எத்தனை சோதனைகள் வந்தாலும் மனம் தளராமல் ஆண்டவரே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையை அவர்களுக்கு தந்தருளும் தந்தையே. பொருளாதார வசதிகள் இல்லாமல் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இயேசுவே அவர்கள் பொருளாதார முன்னேற்றத்தில் உயரும்படியாக செய்தருளும். வேலை வாய்ப்புகளை நீரே பெற்று கொடுத்தருளும் தந்தையே. ஆண்டவரே யாரெல்லாம் தகப்பனே பிறரால் ஆண்டவரே அக்களிக்கப்படுகின்றார்களோ, பிறரால் ஆண்டவரே வேதனைக்கு உட்படுகின்றார்களோ அந்த மக்களுக்கு நல்ல ஒரு புத்தியை கொடுத்து தகப்பனே எல்லோரையும் ஆண்டவரே அன்பு செய்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. ஆண்டவரே மன்னிக்க முடியாத ஆண்டவரே தருணத்தில் இருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே உமது மன்னிப்பை எங்களுக்கு தந்து மற்றவர்களையும் ஆண்டவரே நாங்கள் ஏற்றுக்கொண்டு எப்போதும் எல்லோரோடும் சமூக உறவோடு நாங்கள் வாழுவதற்கு எல்லா விதத்திலும் தந்தையே எங்களுக்கு உதவி செய்தருளும் தந்தையே. இன்றைய நாளில் சிறையில் இருக்கின்றவர்கள் அவர்கள் ஆண்டவரே அவர்களுடைய மனநிலையை நீர் அறிந்திருக்கின்றீர் தகப்பனே. அவர்கள் உண்மையாக குற்றம் செய்தார்களா என்பது உமக்கு மட்டுமே தெரியும் தகப்பனே. அப்படியாக அநீதிக்காக ஆண்டவரே துணை போகின்ற ஒவ்வொரு மக மகனையும் மகளையும் இயேசுவே நீரை குணப்படுத்தி ஆண்டவரே அவர்களை தொட்டு ஆண்டவரே அவர்கள் உண்மையாக இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே விடுதலையில் ஆண்டவரே அவர்களுக்கு விடுதலை பெற்று கொண்டு தரலும் அப்பா. அப்படியாக தந்தையே எங்களை முழுமையாகவும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர். உம உம்முடைய கண்ணுக்கு ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எதுவும் தப்ப முடியாது. அப்படியாக இயேசுவே தெய்வ பயத்தோடு நாங்கள் வாழும்படியான பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். ஆண்டவரே எங்கு சென்றாலும் தகப்பனே நீர் இருக்கின்றீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவர்கள் எந்த எவ்வேளையிலும் எப்போதும் உம்மையே போற்றி புகழ்ந்து உமக்காக நாங்கள் வாழ்கின்ற மக்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் தயாரித்தருளும் அப்பா. அப்படியாக நீர் செய்கின்ற எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை நீர் ஏறெடுத்து பார்ப்பீர், எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை முழுமையாக பொறுப்பெடுத்து வழி நடத்தி அருளும். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.